Thiruvathirai நட்சத்திர அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவியூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஜென்ம நட்சத்திரங்களை வலுவூட்டும் பொழுது நீங்கள் வலுப்பெறுவீர்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திரமான திருவாதிரையை நீங்கள் வலுவூட்டும் பொழுது நீங்கள் வலு பெற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதை எப்படி வலு பெறுவது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இயல்பாகவே ஆளுமை திறன் இருக்கும். மற்றவர்களை எளிதாக ஆளுமைக்கு கொண்டு வந்து விடுவீங்க. நீங்கள் பல விஷயங்களை உள்கிரகித்து வெளிக்காட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். அதனால தான் திருவாதிரை நட்சத்திரம் எல்லாவற்றிலும் விசேஷ நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவர்கள் உண்டு, அதி தேவதைகள் உண்டு. அந்த அதி தேவர்களையும் அதி தேவதைகளையும் நாம் வணங்க வேண்டும். அது வணங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு முறை இருக்குது. உங்களுடைய அதி தேவர் யாருன்னு கேட்டால் பரமசிவன். பரமசிவனை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வலுவூட்டப்படுகிறது. அதனால் நீங்களும் வலுவூட்டப்பட்டு விடுவீர்கள். அப்போ நீங்க ஜென்ம நட்சத்திரம் நாளன்று நீங்கள் பரமசிவனை வணங்க வேண்டும். ஏன் ஜென்ம நட்சத்திரம் அன்று வணங்க வேண்டும் என்றால் உங்களுடைய ராசியானது சந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டு விடும். அப்போ உங்க நட்சத்திரத்துல சந்திரனும் பிரவேசிப்பார். உங்க நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது நீங்க வழிபாட்டு முறைகளையும் பிரார்த்தனைகளையும் பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் செய்யும் பொழுது அல்லது யோக அபியாசங்களை செய்யும் பொழுது நீங்கள் வலுப்பெறுவீர்கள். இது ஒரு சூட்சம ரகசியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய மாத ஒரு நாள் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக வரும். அந்த ஜென்ம நட்சத்திர நாள் அன்று நீங்கள் பரமசிவனை தரிசியுங்கள். அங்கு சென்று அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் தொடங்குங்கள். அது இப்படித்தான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வலை வரைமுறை கிடையாது. அது உங்களுக்கு ஒரு பிரீத்தியாக நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். மொத்தத்தில் அந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பரமசிவனை வழிபட நீங்கள் உங்களுடைய சக்தியை பெறுவீர்கள். அதுவும் ஜென்ம நட்சத்திர நாள் அன்று வழிபடும் போது இன்னும் அதிகமாக பெறுவீர்கள். இது சூட்சமம். மேலும் இந்த நாள் அன்று நீங்கள் எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, ஷேவிங் பண்ணக்கூடாது, நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் உங்களுடைய சூட்சுமத்தில் இருக்கிற ஆன்ம விரயத்தை ஏற்படுத்தி விடும். அப்போது நாம் ஒரு சக்தியை சேர்த்துற ஒரு இடத்துல நாம் இருக்கும் பொழுது சக்தியை வீணாக்க கூடாது. அதனால் உங்களுடைய அதிதேவரான பரமசிவனை நீங்கள் வணங்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் பரமசிவனோடதுன்னு புராணங்கள் சொல்லுது. அப்போ அந்த அதிதேவரை நீங்கள் வணங்க வேண்டும். தேவர்களுக்கெல்லாம் தேவரான மகாதேவர் தான் அவர்.
அந்த மகாதேவரை நீங்கள் வணங்கும் பொழுது, அதுவும் குறிப்பிட்ட அந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்கும் பொழுது வாழ்வில் வளம் பெறுவீர்கள். இது சூட்சமம். மற்ற நாட்களை காட்டிலும் திருவாதிரை நா திருவாதிரை நட்சத்திரம் நாளன்று நீங்கள் வணங்கும் பொழுது மகத்தான வெற்றியை காண்பீர்கள். நன்றி.